Hello friends, welcome to newstamilonline. தவெக கட்சியோட முதல் மாநாடு இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதி நடக்கிறதா இருந்தது. அத இப்போ இன்னும் கொஞ்ச நாட்கள் தள்ளி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கறத இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தவெக கட்சியோட முதல் மாநாடு எக்காரணத்தை கொண்டும் சொதப்பிவிடக் கூடாது அப்படின்னு தள்ளி வச்சாலும் சிறப்பாகவே நடத்த வேணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்குது தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் அரசியல் மாநாடு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடத்துவதற்கு காவல்துறையால முப்பத்தி மூணு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில மாநாடு ஏற்பாட்டுக்கு குறுகிய காலமே உள்ளதால அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மாநாடு நடத்த முடிவு செஞ்சிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. தவெக கட்சியோட முதல் மாநில மாநாடு Vikravandi பகுதியில நடத்துவதற்கு அனுமதி கேட்டு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கட்சியோட பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் மனு அளிச்சிருந்தாரு. இந்த நிலையில மாநாடு தொடர்பா இருபத்தோரு கேள்விகளை எழுப்பி Vikravandi காவல்துறையினர் புஸ்ஸி ஆனந்துக்கு கடந்த இரண்டாம் தேதி கடிதம் வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில கடிதத்துக்கு கடந்த ஆறாம் தேதி புஸ்ஸி ஆனந்த் எழுத்துப்பூர்வமா விழுப்புரம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துல வழங்கியிருந்தாரு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் மாநாட்டுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டது. மாநாட்டு அனுமதிக்கான கடிதத்தை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் பரணி பாலாஜி விழுப்புரம் காவல்துறை கண்காணிப்பாளரான சுரேஷிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இது முப்பத்தி மூணு நிபந்தனைகளுடன் சீலிடப்பட்ட கவர்ல இந்த அனுமதி கடிதம் என்பது வழங்கப்பட்டது. குறிப்பா தேசிய நெடுஞ்சாலை அருகிலேயே இந்த மாநாடு நடத்தப்படுவதால போக்குவரத்துக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படின்னும் காவல்துறை அனுமதித்த இடங்களை தவிர வேறு இடங்கள்ல வாகனங்களை நிறுத்தக்கூடாது அப்படின்னு முப்பத்தி மூணு நிபந்தனைகளை இதுல குறிப்பிடப்பட்டிருந்து. தவெக கட்சியோட முதல் அரசியல் மாநில மாநாடு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடத்துவதற்கு காவல்துறையால இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில மாநாடு ஏற்பாட்டுக்கு குறுகிய காலமே இருக்கிறது காரணத்தால அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மாநாடு நடத்த முடிவு செஞ்சிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. தலைமை கழகத்தினரோட ஆலோசனையின்படி முதல் மாநாடு எக்காரணத்தை கொண்டும் சொதப்பிவிடக் கூடாது அப்படின்னு தள்ளி வச்சாலும் சிறப்பாகவே நடத்த வேணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தாங்க. மாநாடு தள்ளி போக காவல்துறையினரோட நெருக்கடி ஒரு காரணமா இருந்தாலும் நிபந்தனைகளை தளர்த்தி கொள்ளவும் நாங்க கோரிக்கை வைக்க உள்ளோம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. கட்சியோட உள் விவகாரம் அறிந்த சிலர் மாநாடு தள்ளி போவதற்கு காவல்துறையின் நெருக்கடி என சொல்லி சமாளித்தாலும் நிதர்சனத்துல மாநாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கான அனுபவசாலிகள் கட்சியில இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பிப்ரவரி மாதமே விஜய் கட்சியை தொடங்கிய நிலையில கட்சியின் கொள்கை விளக்க குறிப்பு, மாநாட்டு கூட்டத்தை ஒருங்கிணைப்பதுல சிக்கல் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. திடலை தயார் செய்து பந்தல் அமைக்கும் பணிகளுக்கு காவல்துறை அனுமதி கொடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் என்பது போதுமான கால அளவுதான் அப்படிங்கறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டை திட்டமிட்ட தேதியில நடத்தாம தள்ளி வச்சதுக்கான பின்னணி குறித்து தவெக வெற்றி கழகத்துல சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாட்டை நடத்தி முடிச்சிட வேணும் அப்படிங்கறதுல இறுதி வரைக்கும் உறுதியாகவே இருந்தார் தலைவர் விஜய் அப்படின்னு. செப்டம்பர் ஒன்னாம் தேதி பணியை தொடங்கி விடலாம் அப்படிங்கிற நோக்கத்துலதான் ஆகஸ்ட் இறுதியில விழுப்புரம் எஸ்பி கிட்ட அனுமதி வேண்டி விண்ணப்பித்திருந்தாரு பொதுச் செயலாளர் ஆனந்த். ஆனா காவல்துறை இருபத்தி ஒரு கேள்விகளை எழுப்பவே அதுக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி தான் பதில் அளிச்சது தவெக. தொடர்ந்து செப்டம்பர் எட்டாம் தேதி பார்க்கிங் உள்ளிட்ட முப்பத்தி மூணு நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்தது. இந்த நிலையில காவல்துறையினர் அனுமதி கிடைப்பதற்கு எட்டு நாட்கள் ஓடிவிட்டன. அதுக்கு பிறகு மாநாடு வேலைகளை தொடங்கியதால தான் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி தவெகவினர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரியில மாநாட்டை நடத்தி தீவிர அரசியல்ல கட்சியை ஈடுபடுத்தினால் நல்ல ஓபனிங்கா இருக்கும் அப்படின்னு கருதுது விஜயோட ஆலோசனை குழு. ஆனா அவ்வளவு நாட்கள் தள்ளி போட விஜய் விரும்பாததால அக்டோபர்ல நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேதி மாற்றத்துக்கு பின்னாடி ஜோதிடர்களோட ஆலோசனைகளும் இருப்பதாகவும் ஒரு தரப்பு சொல்லுது. கட்சியை அறிவித்தது, கொடி அறிமுகம், மாநாடு எல்லாவற்றிலையுமே ஜோதிடர்களோட கருத்துக்களை பெற்றுக் கொள்கிறார் பொதுச் செயலாளர் ஆனந்த் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தோட இந்த நடவடிக்கையை மாவட்ட பொறுப்பாளர்கள் பலரும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாநாடு செல்கிறோம் அப்படிங்கிற ஆவல்ல பல நாட்களுக்கு முன்னாடியே வாகன ஏற்பாடுகளும் செஞ்சு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடத்தப்படுவதற்கு முப்பத்தி மூணு நிபந்தனைகளை போலீஸ் வச்சிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கான மேடை மாநாடு நடத்தப்படக்கூடிய இடம், தேசிய நெடுஞ்சாலை பார்க்கிங் வசதி ஆகியவற்றோட வரைபடங்களை கொடுக்க சொல்லி அனுமதி கோரி கொடுத்த மனுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு இவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போது கேட்கப்பட்ட இருபத்தொரு கேள்விகள்ல ஐம்பதாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு தகுந்த காரணம் சொல்ல வேண்டும் அப்படின்னு போலீஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நாங்க அந்த ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாநாடு ரெண்டு மணிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால மாநாட்டுக்கு வர்றவங்க ஒன்றரை மணிக்குள்ளேயே உள்ள வந்துறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய வேணும் அப்படின்னும், வெளி மாவட்ட மற்றும் மாநிலங்கள்ல இருந்து யார் தலைமையில எந்த ஊர்கள்ல இருந்து எவ்வளவு பேர் வருவார்கள் என்பதற்கான விவரங்களையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்குமே குடிநீர், உணவு போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டுக்கு ஐம்பதாயிரம் பேர் நீங்க வருவாங்கன்னு சொல்லியிருந்ததுலயும் நீங்க கொடுத்த வாகனங்கள் இருபதாயிரம் பேருக்கு மட்டும்தான் போதுமானது. இதற்கு ஏன் இப்படி விவரம் கொடுத்துள்ளீர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மாநாட்டுக்கு செல்லும் சாலைகள் ரொம்பவே சீர்குலைந்து இருப்பதால போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால சாலை சமமாக அமைத்து போக்குவரத்துக்கு சீரான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னும், மாநாட்டு பரப்பளவு எண்பத்தஞ்சு ஏக்கர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மேடைக்கு பிறகு இடத்தை பார்க்கிங் வசதிக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கிங் இடத்துக்கும் மேடைக்கும் இடையில தடுப்பு போட்டு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும். கர்ப்பிணி பெண்கள், முதியவர்களுக்கு தனி இடம் கொடுக்கணும். விஜய் வர்ற வழியில ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் கட்டணும். ரயில் ரோடு ஆறு கிணறுகள் பக்கத்துல இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போகாம தடுக்க தடுப்பு போடப்படணும். தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல மாநாடு நடக்கிறதால அவசரத்துக்கு யாராவது சாலை கடந்தாங்க அப்படின்னா அதையுமே கவனிச்சுக்கோங்க. பார்க்கிங்ல இருந்து மேடைக்கு மக்களை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு வாலண்டியர்ஸ உதவிக்கு வச்சுக்கோங்க. அலங்காரம், கொடி, வளைவுகள் வளைவுகள் அப்படின்னு எல்லாமே போடுறப்போ விபத்து நடக்காம பாத்துக்கோங்க. மழை வர்றதுக்கு முன்னாலேயே எல்லா அடிப்படை வசதிகளையும் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னும், மேடை உறுதியா இருக்கான்னு பொதுப்பணி இல்லைன்னா மின் பொறியாளர்களுக்கிட்ட சான்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் மாதிரி முக்கியமான ஆளுங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பாஸ் விவரங்களையும் போலீஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேடைக்கு போற வழியில எல்இடி ஸ்கிரீன், சிசிடிவி கேமராக்கள் இதெல்லாமே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீயணைப்பு, மருத்துவ வண்டிகள்னு எல்லாத்துக்குமே இடம் தனியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெடுஞ்சாலைக்கு மக்கள் போகாமல் இருப்பதற்கு தடுப்பு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி முப்பத்தி மூணு நிபந்தனைகளை சொல்லிட்டு தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.